நான் பெருமை அடித்துக்கொள்ள நான் வரல. அண்ணனை சொன்னதுனால அந்த குற்றத்துக்காகத்தான் நான் இது வந்து கேட்க வந்தேன் தவிர அது மாதிரி பேசக்கூடாது. இனிமேல் இளையராஜா பற்றி அவர் பேசினார்னா நல்லா இருக்காது. இதுக்கு பதில் கூட அவர் சொல்ல வேண்டாம், சொல்ல வேண்டாம், சொல்ல தேவையில்லை. சொல்ல இன்னும் இன்னும் ஆக்கப்போடிங்க சாகிற மாதிரி நமக்கு பேச வேண்டியிருக்கும். ஆகையால் வைரமுத்து அவர்களை வாழ வைத்த இளையராஜாவை ஃபோட்டோ வச்சு தனானி கும்பிடணும். இல்லாட்டினா இன்றைக்கி வைரமுத்து பேரே இருந்திருக்காது.
இசைஞானி இளையராஜா அவங்கள பத்தி தவறா பேசியிருக்காரு வைரமுத்து. அதுவும் மறைமுகமா பேசியிருக்காரு. இது இசைஞானி இளையராஜா அவர்களோட குடும்பத்தை ரொம்பவும் பாதிச்சிருக்கு. எல்லாருமே கோபத்துல இருக்காங்க. அதுவும் ஸ்பெசிபிக்கா இசைஞானி இளையராஜா அவர்களோட தம்பியான கங்கை அமரன் கடும் கோபத்துல இருக்கிறதுனால வாயை பொத்திக்கிட்டு இருங்க வைரமுத்து அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோவுல வைரமுத்து அவர்களை சகட்டு மேனிக்கு திட்டியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இதுதான் இப்ப சமூக வலைத்தளங்கள்ல எல்லாராலையுமே பரவலா பகிரப்பட்டு இவங்க சண்டை பேரும் வாய்க்கா சண்டையாலப்பா இருக்கு அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. எதனால இந்த சண்டை, என்ன ஆச்சு அப்படின்றத இந்த வீடியோல நம்ம முழுமையா பார்க்கலாம்.
மனுஷனுக்கு எப்போதுமே ஒரு நன்றி வேணும். நன்றி என்னதான் சண்டை வந்தாலும் என்னதான் வந்தாலும் ஒரு நன்றி. நம்ம வாழ வச்சது இவங்க வந்து நம்மளை ஏற்றலைன்னா நமக்கு வந்து இது கிடச்சிருக்காது, இந்த பேர் கிடச்சிருக்காது. பாரதிராஜா இல்லைன்னா நம்ம கிடச்சிருக்காது, பாரதிராஜா போய் சொல்லலைன்னா இளையராஜா ஏற்றிருக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சி பார்த்துருந்தா இந்த மாதிரி பேட்டி அவர் கொடுத்துருக்க மாட்டார்.
படிக்காத பக்கங்கள் அப்படின்ற ஒரு படத்தோட இசை வெளியீட்டு விழா நடந்திருக்கு. இந்த இசை வெளியீட்டு விழாவுல வைரமுத்து அவர்கள் வந்து பேசியிருக்காரு. அதுல இசைஞானி இளையராஜா அவர்களை ரொம்பவும் மறைமுகமா சில விஷயங்களை தாக்கியே அவர் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். வைரமுத்து அவர்கள் எப்பொழுதுமே கதை கதையா பேசுவாருன்னு தெரியும். அவர் கதை கதையா தான் பேசியிருக்காரு. ஆனா அதுல இந்த ஒரு விஷயம் தான் இளையராஜா அவர்களோட குடும்பத்தை ட்ரிகர் பண்ணிருக்கு. அதாவது வைரமுத்து என்ன சொல்றாருன்னா, ஒரு பாடல்ல இசை பெரிதா மொழி பெரிதா அப்படின்னு ஒரு பெரிய சிக்கலா பேசப்பட்டுட்டு இருக்கு. இதுல என்ன சந்தேகம்? இசை எந்த அளவுக்கு பெரிதோ அந்த அளவுக்கு மொழி பெரிது, மொழி எவ்வளவு பெரிதோ அவ்வளவு பெரிது இசை. ரெண்டும் கூடினாதான் அதுக்கு பாட்டு அப்படின்னு ஒரு பொருள் வருது. சில நேரங்கள்ல இசையை விட மொழி சிறந்ததாகவும் சில நேரங்கள்ல மொழி சிறந்ததாகவும் திகழ்ற சந்தர்ப்பங்கள் இருக்கு. இதை புரிஞ்சுக்கிட்ட வந்தா ஞானி, இதை புரிஞ்சுக்காதவன்லாம் என்ன ஞானி அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. இவர் ஞானி அப்படின்னு குறிப்பிட்டது இசைஞானி இளையராஜாவை அவர்கள் தான் அப்படின்னு பலருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமா தான் இருக்கு. மறைமுகமா அவர் சொல்லியிருக்காரு. இதுக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி தான் கங்கை அமரன் ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வைரமுத்து நல்ல பாடலாசிரியர் தான், ஆனா ஒரு நல்ல மனுஷன் கிடையாது. வைரமுத்து எந்த அளவுக்கு மோசமா பேச முடியுமோ அந்த அளவுக்கு மோசமா பேசியிருக்காரு. இதுக்கு மேல இளையராஜாவை பத்தி நீங்க எதுவுமே தவறா பேசக்கூடாது. இளையராஜாவோட பேரை கூட குறிப்பிடாம வைரமுத்து சமீபத்துல சொன்ன அந்த ஒரு விஷயம் தான் பரபரப்பை ஏற்படுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னும் தொடர்ந்து நிறைய வார்த்தைகள் கங்கை அமரன் அவர்கள் வைரமுத்து அவர்களை எச்சரித்து பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்களா தினமும் இளையராஜா அவர்களோட போட்டோவை பார்த்து கும்பிடணும், ஏன்னா அவர் தான் உங்களுக்கு வாழ்க்கை போட்டாரு. எனக்கா இருக்கட்டும் இல்ல பல பாடல் ஆசிரியர்களா இருக்கட்டும், அவங்க இல்லைன்னா நம்ம கிடையாது, அவங்கனாலதான் நம்ம வளர்ந்திருக்கோம். இந்த அளவுக்கு வைரமுத்து அப்படின்ற ஒரு வெள்ள தெரிகிறாருன்னா அதுக்கு காரணம் இசைஞானி இளையராஜா தான். இனிமேல் நீங்க அவரை பத்தி பேசக்கூடாது. அவருக்கு தம்பின்னு நான் ஒருத்தன் தான் இருக்கேன், நான் கேட்பேன். உங்களுக்கு இளையராஜா பாட்டு எழுத வாய்ப்பு கொடுக்கல அவரோட திரைப்படத்துல அப்படின்றதுக்காக நீங்க இப்படி பேசக்கூடாது, மறந்துடாதீங்க.
இனிமேல் நீங்க இந்த வீடியோக்கு பதில் கூட போட தேவையில்ல, இளையராஜாவை பத்தி பேசவே கூடாது, வாயை பொத்திக்கிட்டு இருக்கணும், இல்லைன்னா நடக்கிறதே வேற, என்ன நடக்கும்னே தெரியாது அப்படின்ற மாதிரி கொந்தளிச்சு கடுமையா எச்சரித்து பேசியிருக்காரு கங்கை அமரன். இப்போ இந்த வீடியோ தான் சமூக வலைத்தளங்கள்ல பரவலா பேசப்படுது. வைரமுத்து இதை பத்தி சொன்னதுக்கும் இதுக்கு பதிலடி கொடுத்திருக்காரு கங்கை அமரன். இது நடத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.
ஏன்னா வாழ்வு இன்னைக்கு அவர் வாழக்கூடிய காரணம் எல்லாமே எடுத்து பார்த்தோம்னா, அவர் கிடைச்ச பேர் எல்லாமே நம்ம நினச்சி பார்த்தோம்னா, இளையராஜா அவர்கள் அந்த பாட்டை பார்த்துட்டு ஐயோ இது ஒன்றும் நல்லா இல்லையா, நம்ம நாளைக்கு வச்சுக்கலாம் கம்போசிங் அப்படின்னு சொல்லிட்டுருந்தோம்னா அவருடைய எதிர்காலமே ஜீரோவாக இருக்கும்.